இலங்கையில் ட்ரக் டிரைவிங் தெரிஞ்சால் 12 லட்சம் வரையும் உழைக்கலாமுண்டு. நிறைய தமிழாக்கள் எல்லாம் ஓடின நானும் பார்த்துருக்குறேன். லேர்னர்ஸில் இல்லாமல் வந்து கஷ்டம், லைசன்ஸ் எடுக்கிறது பயங்கர கஷ்டம். உள்ளுக்கு இல்லீகலாகவும் அப்படி செய்கிற வேலை. எல்லோரும் தம்ப்நெயிலை பார்த்து வந்திருப்பீங்க. இலங்கையில் ட்ரக் டிரைவிங் தெரிஞ்சால் 12 லட்சம் வரையும் உழைக்கலாமுண்டு. ஆமாம், உழைக்கலாம். இந்த காணொலியில் நான் சொல்லுவேன். யாராச்சும் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. வணக்கம், நான் உங்கள் யோகி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் இலங்கையை விட்டு வெளிநாடு அப்படி ஒரு ஒரு இடங்களில் வந்து வேலை செய்யணும். இலங்கையிலேயே நிறைய வேலை இருக்குது. அதிக பணம் சம்பாதிக்கக்கூடிய வேலையிலேயும் நிறைய இருக்குது. அதுலேயே ஒன்று இந்த ட்ரக் டிரைவிங். கிட்டத்தட்ட இப்போ பேசிக் சேலரி வந்து இப்போ ஒரு 60,000லேருந்து அதிகமான சேலரி வந்து ஒரு 1.5 லட்சம் அதுக்குள்ளே வந்து நாங்கள் ஏர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். எந்த கதையை வந்து சொல்லப்போனால் ஒரு வருஷம் இந்த லைசன்ஸ் எடுக்கிறதுக்காண்டி வெயிட் பண்ணது. ஏனெண்டா 21 வயசு வந்தால் தான் நீங்கள் ட்ரக் லைசன்ஸுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். லைட் வெஹிக்கிள் வச்சுருந்து இப்போ இந்த ஹெவி வெஹிக்கிளுக்கு அப்ளை பண்ணி அதில் வந்து ஸ்பெஷல் வெஹிக்கிள் தான் இந்த ட்ரக் லைசன்ஸ். அதுவும் வந்து CE கேட்டகரியில் வரும். அதே மாதிரி ஜேசிபிக்கும் வந்து அதுவும் வந்து ஸ்பெஷல் வெஹிக்கிள் அந்த கேட்டகரியில் தான் வரும். அதனால் வந்து இப்போ ஒரு 2 வருஷம் வெயிட் பண்ணி இப்போ வந்து அப்ளை பண்ணி இப்போ வந்து லேர்னர் பெர்மிட் வந்துட்டுது. ஒரு 3 மாதம் கழிஞ்ச பிறகு நாங்கள் அப்படியே ட்ரையல் காட்டினா எங்களுக்கு லைசன்ஸ் வந்து வந்துடும். இந்த லைசன்ஸ் வந்து எடுக்கிறதுக்கு ஆரம்பத்திலேருந்து நான் இப்போ வரையும் என்ன செஞ்சேன்ட்டு நான் இப்போ சொல்ல போகிறேன். உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். ஏனெண்டா நான் வேறு யாக்கள்கிட்ட கேட்டு ஒருத்தரும் வந்து இதுக்கு சரியான பதில் வந்து சொல்லல. இதுக்கு பிறகு நிறைய பேர் இப்போ 1-2 பேராவது ட்ரக் டிரைவிங் ஓட ஆசையில் இப்போ நீங்கள் லைசன்ஸ் எடுக்கிறதா இருந்தால் என்ன செய்யணும்னு தெரியாமல் இருப்பீங்க. அதனால் இந்த காணொலியை பார்த்தா உங்களுக்கு ஒரு பேசிக் ஐடியா ஒன்று வரும். ஆரம்பத்திலேருந்தே போவோம். இலங்கையிலே நீங்கள் முதலாவதாக நீங்கள் ட்ரக் டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிறதா இருந்தால் நீங்கள் என்ன செய்யணுமெண்டா 18 வயது வந்து பூர்த்தியாக இருக்கணும். அதில் வந்து முதலாவது நீங்கள் ஹெவி வெஹிக்கிள் உடனே எடுக்க இல்லாது லைட் வெஹிக்கிள்லாம் எடுக்கணும். இப்போ லைட் வெஹிக்கிளுக்கு வந்து 35,000 வந்து அறவடினம். எங்கேண்டா எங்கண்ட லேர்னஸில் 35,000 நீங்கள் கட்டணும். கச்சேரியில் வந்து ஒரு 5,500 ரூபாய்க்குள்ளே கட்டணும். அதே மாதிரி மெடிக்கல் எடுக்க போகிற இடத்துல வந்து 1,500 ரூபா கட்டணும் லைட் வெஹிக்கிளுக்கு. இதே வந்து ஹெவி வெஹிக்கிளுக்கும் அதே கணக்கு தான். மெடிக்கலுக்கு மட்டும் 2,500 ரூபா. கச்சேரியில் போய் கட்டணும் 4,225 ரூபா கட்டணும். கச்சேரியில் லேர்னஸில் இல்லாமல் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை தான் கட்ட வேண்டி வரும். அந்த அமௌண்ட் எல்லாம் நான் இதில் கீழே மேட் பண்ணி விட்றேன். இப்போ உங்களுக்கு இதை தவிர மேலதிகமாக ஏதாவது சந்தேகமோ இருந்தால் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த விஷயத்தை சொல்லியே ஆகணும். சில பேர் இந்த வேன் ஆட்டோ எல்லாம் எனக்கு தேவையில்லை, பைக்குக்கு மட்டும் லைசன்ஸ் எடுத்தால் காணும்னு சொல்லி எடுப்பீங்க. பைக் மட்டும் ஓடுறதுக்கு அந்த லைசன்ஸ் அதுக்கு மட்டும் எடுக்கிறதா இருந்தால் ஒரு 13,000 செலவாகும். அதே மாதிரி கச்சேரியில் வந்து நீங்கள் அந்த குறிப்பிட்ட தொகை வந்து கட்டணும். அடுத்தது வந்து இப்போ திரும்ப நீங்கள் லைட் வெஹிக்கிள் பதிஞ்சு தான் இப்போ இந்த ஹெவி வெஹிக்கிள் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் யோசித்து இப்போ பைக் மட்டும் எடுப்போமோ இல்லாட்டிக்கு லைட் வெஹிக்கிளே எடுக்கலாமோன்னு நீங்கள் யோசித்து உங்களோட முடிவெடுங்க. ஏனெண்டா நீங்கள் இப்போ பைக்குக்கு மட்டும் எடுத்தீங்கன்னா இப்போ இந்த நீங்கள் ஹெவி வெஹிக்கிள் நீங்கள் உடனே எடுக்கணுமெண்டு அப்படி எடுத்துகிட்டு இல்லாத, இப்போ வந்து நீங்கள் லைட் வெஹிக்கிள் எடுத்து இப்போ இந்த அதுக்கு பிறகு ஒரு 2 வருஷம் முடிஞ்ச அப்புறம் தான் நீங்கள் வந்து ஹெவி வெஹிக்கிள் வந்து நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் முன்கூட்டியே நீங்கள் முடிவு செஞ்சு எடுங்க. அதே மாதிரி இப்போ இந்த லைட் வெஹிக்கிள் லைசன்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம், 7 வருஷத்துக்கு எக்ஸ்பைரி வந்து ஆகாது. ஆனால் ஹெவி வெஹிக்கிள் வந்து அப்படி இல்லை, 4 வருஷத்துக்கு ஒருக்கா நாங்கள் வந்து ரினியூ பண்ணிக்கொண்டே இருக்கணும். அது ஒரு பிரச்சனை உண்டு. முதலாவது நீங்கள் வந்து இப்போ லைசன்ஸுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் முதலாவது உங்கள்ட்ட தேவையான விஷயம் இருக்குது. முதலாவது வந்து உங்களுடைய என்ஐசி, அடுத்தது வந்து உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட், ரெண்டும் இருந்தால் நீங்கள் வந்து லைசன்ஸுக்கு முதலாவது நீங்கள் அப்ளை பண்ண போகலாம். ஆனால் போகிறதுக்கு முன்னுக்கு நீங்கள் முதலாவது மெடிக்கல் எடுக்கணும். மெடிக்கல் எடுத்துகிட்டு ரெண்டாவது வந்து மெடிக்கலில் வந்து 2-3 டெஸ்ட் பண்ணிடணும். முதலாவது டெஸ்ட் வந்து உங்களுக்கு கண் வந்து சரியாக இப்போ தூரத்து பார்வையெல்லாம் சரியாக வேலை வந்து செக் பண்ணி பார்க்கணும். அடுத்து வந்து உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது கை ஏதாவது விபத்தில் வந்து ஏதாவது நீங்கள் பாதிப்பு அடைஞ்சிருந்தாலோ அப்படி ஏதாவது பிரச்சனை இருந்தாலோ அதெல்லாம் செக் பண்ணி பார்ப்பினோம். மெயினாக வந்து கண்ணை தான் டெஸ்ட் பண்ணி பார்ப்பினோம். இப்போ கண்ணில் ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் நீங்கள் கண்ணாடியை போட்டு திரும்ப வந்து நீங்கள் திரும்ப மெடிக்கல் நீங்கள் காட்டுற மாதிரி இருக்கும். அப்படியும் ஏதாவது ஃபெயிலுண்டா நீங்கள் வந்து கஷ்டம், லைசன்ஸ் எடுக்கிறது பயங்கர கஷ்டம். அதனால தான் மக்களே ஃபோனை பார்க்கிறத கொஞ்சம் குறைச்சி பாவீங்க. கடைசியில் நீங்கள் லைசன்ஸ் எடுக்காமல் சைக்கிளில் போக வேண்டிய நிலைமை கூட வந்துடும். அப்படி இருந்தும் சில பேர் உள்ளுக்கு இல்லீகலாகவும் அப்படி செய்கிறவேல். ஆனால் அது தவறு. இறுதியில் வந்து இந்த ஆபத்துகள் நிறைய விபத்துக்கள் எல்லாம் நடக்கிறது வந்து இப்படி தான். இப்போ ஒரு சிலரால் இப்போ நிறைய பேர் வந்து பாதிப்படைவினம். அதனால் எல்லாத்தையும் நீங்கள் சரியாக செஞ்சால் சரியாக வந்துடும். இப்போ நீங்கள் மெடிக்கல் எடுத்துகிட்டு அடுத்தது வந்து கச்சேரி போய் நீங்கள் எக்ஸாமுக்கு வந்து டேட் பதியணும். எக்ஸாமுக்கு வந்து டேட் பதிகிறதா இருந்தால் நீங்கள் முதலே நீங்கள் கீழே ஒரு லிங்க் ஒன்று போட்டு விட்றேன். அந்த லிங்கில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி அப்படியே அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு நீங்கள் அப்படியே உள்ளுக்கு போய் டேட் எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே உள்ளுக்கெல்லாம் ப்ராசஸ் முடிஞ்சோடனே எக்ஸாமுக்கு ஒரு டேட் தெரிவினம், ஒரு 2-3 கிழமை தெரிவினம். அந்த 2-3 கிழமையிலேயே நீங்கள் படிக்கணும். படிக்காமல் மட்டும் போயிடாதீங்க, ஏன்னா ஒரே தரத்தில் பாஸ் பண்ணிவிடுங்க. ஏன் நான் சொல்கிறேன்டா, எனக்கு லைட் வெஹிக்கிள் வந்து ஓகே. இப்போ நான் ஹெவி வெஹிக்கிளுக்கு வந்து நான் எக்ஸாம் எழுதிக்க லைட் வெஹிக்கிள் அந்த கேள்வி மட்டும்தான் படித்தது. ஹெவி வெஹிக்கிள் அந்த கேள்வி வந்து படிக்காமல் தான் போனது. கவலைக்குரிய விஷயம். அந்த எக்ஸாமில் வந்த கேள்வி ஒன்றே ஒன்று தான் சரி வந்தது. இப்போ இந்த திருப்ப எக்ஸாம் எழுதி தான் பாஸ் ஆகினது. திருப்ப எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகினதில் வந்து லைட் வெஹிக்கிள் கேள்வியில் வந்து 32 33 தான் வந்தது. ஆனால் அந்த ஹெவி வெஹிக்கிளுக்கு கீழே வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு 5 கேள்வி வரும். அந்த 5 கேள்வியிலேயும் 5 சரி. அதனால் படிச்சுட்டு போகிறது உங்களுக்கு பெட்டர். வடிவாக படிச்சுட்டு வடிவாக எக்ஸாம் எழுதினீங்கன்னா வடிவாக பாஸ் ஆகிடுவீங்க. அது பிறகு நீங்கள் ட்ரையல் காட்டுற மாதிரி இருக்கும். ஒரு 3 மாதம் கழிச்சு ட்ரையல் காட்டுற மாதிரி இருக்கும்.
ஒரு ஆப்பும் ஒரு வீடியோ மட்டும் உங்களுக்கு நான் கீழே போட்டு விட்றேன். என்னத்துக்குண்டா இப்போ அந்த ஆப் மூலமாக நீங்கள் படிக்கிறது ஈஸி. ஒரு 40 கேள்வி தான். அந்த 40 கேள்வியிலேயும் நீங்கள் வந்து சரியான பதில் அளிக்கணும். ஒரு 30 கேள்விக்கு மேலே நீங்கள் 30 கேள்வி பாஸ் ஆகினா சரி, நீங்கள் லைட் வெஹிக்கிளில் பாஸ். அதே மாதிரி ஹெவி வெஹிக்கிளுக்கு வந்து அப்படி இல்லை. முதல் 40 கேள்வி வரும், எக்ஸ்ட்ராவாக வந்து 5 கேள்வி கூட வரும். அந்த 5 கேள்வி நாங்கள் முக்கியமாக அதில் வந்து 3 கேள்வி வந்து நாங்கள் பாஸ் ஆகணும். அடுத்தது வந்து லைட் வெஹிக்கிள் அந்த கேள்வியில் வந்து ஒரு 30க்கு மேலே நாங்கள் பாஸ் ஆகணும். அப்படி நிறைய இருக்குது. அடுத்து வந்து நீங்கள் எக்ஸாமுக்கு நீங்கள் போவீங்க. எக்ஸாமுக்கு போகிறதா இருந்தால் வெள்ளை சட்டை கட்டாயம் போட்டு கொண்டு போங்க. ஏனெண்டா அதை முக்கியமாக பார்க்கணும். இப்போ வந்து ரூல்ஸும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கூடிக்கொண்டு போகுது. அதனால் வெள்ளை சட்டை முக்கியம். நீங்கள் எக்ஸாமுக்கு நீங்கள் வெள்ளை சட்டை போட்டு கொண்டு போகாட்டியும், நீங்கள் ரயில் காட்ட போகும்போது கட்டாயம் நீங்கள் வெள்ளை சட்டை போட்டு கொண்டு போகாட்டிக்கு உள்ளுக்கு வந்து அந்த ரயில் காட்டுறதுக்கு உங்களை விடவே மாட்டேன் கடைசி மட்டும். அதனால் முன்கூட்டியே இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுருங்கோ. என்னத்துக்கு நான் சொல்கிறேன்டா, இப்போ எனக்கு நடந்தது முதல் இதுக்கு பிறகு இனி வர்ற ஆட்கள் இப்போ இந்த காணொலியை பார்த்துட்டு இப்படியெல்லாம் நடக்காமல் நீங்கள் தவிர்த்து கொள்ளணும்ன்றதுக்காண்டி தான் நான் சொன்னான். இப்போ வந்து ட்ரக் லைசன்ஸ் எடுக்க போகிறான்னு இப்போ எங்கே பழகுறேன்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் ஒன்று இருக்கும். யாழ்ப்பாணத்தில் வந்து ட்ரக் லைசன்ஸுக்கு வந்து ட்ரைனிங் சென்டர் வந்து இல்லை. நானும் நிறைய இடத்த நானும் விசாரித்து பார்த்து சரி வரல. அப்போ 1-2 பேரை நான் கேட்டேன், இப்படி இந்த ட்ரக் லைசன்ஸ் வந்து எடுக்கிறது என்ன மாதிரி, எங்கே எடுக்கலாம், இப்போ தெரிஞ்ச எங்கே பழகுற இடங்கள் இருக்குண்டாக்கா. அவையில் சொன்ன ஒரு வார்த்தை, அது எவ்வளோ கஷ்டம், அதெல்லாம் நீ பழக மாட்டேன் அப்படி இப்படின்னு நிறைய ஒரு என்கரேஜ் பண்ணுற மாதிரி சொல்லல. இப்போ ஓ செய்ய முடியாதுன்னு அப்படி தான் சொன்னிச்சுனா. இப்போ வந்து இந்த லைசன்ஸ் வந்து எடுக்கிற ஒரு ஐடியாவில் தான் இருக்கிறோம். இப்போ எடுத்து இலங்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் இந்த லைசன்ஸ் வந்து எடுத்து நாங்கள் வந்து ட்ரக் டிரைவிங் வந்து செய்கிறோம். இந்த காணொளி வந்து முதலாவது ஆரம்பமாக இருக்க போகுது. கன நாளைக்கு பிறகு வீடியோவில் கதைக்கிறேன். அதனால் சிலது ஏதாவது மறந்து இப்போ பாதியில் ஏதாவது சொல்லாமலும் விட்டுருப்பேன். அப்படி ஏதாவது உங்களுக்கு கேள்வி ஏதாவது இருந்தால் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க, அதை நான் பதிவிடுறேன். இந்த ட்ரக்கிலேயே வந்து 2-3 வகை எல்லாமே இருக்குது. இப்போ வந்து ஃபியூவல் டேங்கர் அந்த பெரிய ட்ரக் இருக்குது, இந்த பெட்ரோல் எல்லாமே ஏற்றின்னு போகும் சிபெட்கோ. அதே மாதிரி இந்த துறைமுகத்தில் வந்து கண்டெய்னர் ஏற்றி கொண்டு போகிற அந்த ட்ரக், அப்படி நிறைய வேகன்சி எல்லாம் இருக்குது. இந்த நிறைய சமூக வலைத்தளங்களில் கூட இப்படி வேகன்சி எல்லாம் நிறைய வந்திருக்கு, நானும் பார்த்துருக்குறேன். ஆனால் சில வேகன்சி எல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தான் கேட்கணும். இப்போ 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படியெல்லாம் கேட்டிருக்கணும். சில வேகன்சியில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் அப்படியெல்லாம் கேட்கல. இப்போ வந்து சில பேர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் விபத்து நடக்கும் தான். இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் ஒரு ஸ்கில், இப்போது இந்த ட்ரக் வந்து ஓட தெரிஞ்ச ஒரு ஸ்கில் இருந்தாலும் விபத்து நடக்காமலும் அப்படி நாங்கள் ட்ரக் டிரைவிங் வந்து ஓடலாம். எப்படி இருந்தாலும் விபத்து வந்து எப்போ வருமானு தெரியாது. அது வந்து பொதுவாக வந்து எல்லாருக்குமே வரும். எவ்வளோதான் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் வந்து விபத்து வந்து நடக்கும். சென்டர் வந்து இலங்கையில் இப்போ குறிப்பாக வந்து கொழும்பு, குருநாகல், அடுத்த அனுராதபுரம் அங்கே தான் எப்படி இருக்குது. அதுவும் வந்து இந்த கோர்ஸுக்கு வந்து அதிகளவான பணம் தான் கட்டி கட்டி நாங்கள் படிக்க வேண்டி இருக்குது. ஒரு 40,000 50,000 அந்த கணக்கில் தான் பெறும். இப்போ நிறைய பேர் ட்ரக் டிரைவிங் வந்து வெளிநாடுகள் எல்லாம் வந்து ஓடினோம். நிறைய தமிழாக்கள் எல்லாம் ஓடினோம், நானும் பார்த்துருக்குறேன். அதே மாதிரி இந்தியாவில இருந்து கூட நிறைய பேர் யூரோப் கண்ட்ரியில எல்லாம் ஓடினோம். ஆனால் இலங்கையில் நானும் சரி என்ன அவங்க எல்லாம் ஓடினோம், இலங்கையில் எப்படி யாராச்சும் ஓடினோம்னு நானும் யூடியூப்பில் அப்படி சமூக வலைத்தளங்கள் எல்லாம் நான் தேடி பார்த்தேன். நான். ஆனால் சகோதர மொழி பேசுகிற அண்ணன் ஆக்கள் தான் நிறைய பேர் வந்து ஓடினோம். இப்போ நிறைய தமிழாக்களும் ஓடினோம். என்ன காரணம்ண்டா அவையில் வந்து காணொலியில் வந்து இந்த பதிவிட மாட்டோம். அந்த ஒரு பிரச்சனையால் இப்போ வேறு ஆக்கள் வந்து இந்த ட்ரக் டிரைவிங் பற்றி தெரிஞ்ச கொள்ள எல்லாமே இருக்குது. அதனால தான் முக்கியமாக நான் இந்த காணொலி வந்து எடுத்தது. அதிகமான பேர் இலங்கையிலேயே இந்த ட்ரக் டிரைவிங் வந்து எப்படி செய்யலாம், எப்படி எங்கேருந்து ஆரம்பிக்கலாம்னு எல்லாம் யோசித்து கொண்டு இருப்பீங்க. இந்த காணொலியை பார்த்தா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச ஐடியாவை நான் சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்ச ஐடியாவை நீங்கள் எனக்கு சொல்லுங்க. இந்த காணொலியை வந்து நான் நிறைவு செய்கிறேன். ஏதாவது மிஸ் ஆகியிருந்தால் அதை கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நான் அதை கருத்து மூலமாக நான் அப்படியே தெரிவிக்கிறேன். பாய் மக்களே, வேறொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.